மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடியில் 61ஆக அமைந்திருக்கிற ஒரு இனிய ஆத்திசூடி நேர்பட பேசு. நேர்பட பேசு என்பது உண்மையாக பேசு என்று ஒரு பொருளை குறிக்கும். இன்னொன்று, யாரிடம் பேசுகிறோமோ அவர் முகம் பார்த்து பேசுவது என்பது. பாரதி எப்போதும் யாருக்கும் அஞ்சியவன் இல்லை. அவன் எந்த ஒரு கருத்தையும் எதிர் நிற்பவரிடம் நேர் நின்று நேர்பட பேசுகிறவனாக இருந்திருக்கிறான். அதனால்தான் அவன் உள்ளத்திலிருந்து இத்தகைய கருத்து மிக அழுத்தமாக வெளிவந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுதல் கூடாது என்பதைத்தான் நேர்பட பேசு என்றிருக்கிறான். மனதில் உண்மை இருந்தால்தான் வாக்கு ஒளியுடையதாக இருக்கும் என்பதை பாரதி இன்னொரு இடத்திலே பேசுவதை காணப்படுகிறது. நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறனுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே இவர் வாய்ச்சொல்லில் வீரரடி என்று இன்னொரு பக்கத்திலே மகாகவி பாரதி பேசுகிறான். எனவே நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறனுமின்றி இவர்கள் யார் என்றால் பொய்யான ஒழுக்கமுடையவர்கள், பொய்யாக வாழ்கிறவர்கள் என்று பாரதி நினைக்கிறான். அதனால்தான் வள்ளுவர் சொல்வார், சொல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வில்லல் யாருக்கும் அரிது என்று. எனவே சொல் தூய்மை உடையவனாக இருப்பவன் எவருக்கும் அஞ்ச மாட்டான். நேர்மை உடையவன் எப்போதும் ஒரு காலம் யாருக்கும் அஞ்சுவதில்லை என்பதைத்தான் மிக அருமையாக வள்ளுவர் சொல்கிறதை நாம் காண முடிகிறது. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று சொல்வதை பார்க்கிறோம். இனிமே நேர்பட பேச வேண்டுமானால் மனதில் தூய்மையும் எதற்கும் அஞ்சாத மனமும் அவரிடத்திலே இருக்க வேண்டும் என்பதைத்தான் பல பாடல்கள் நமக்கு சொல்லுகின்றன. பொய், வஞ்சம், களவு, திரிபு முதலிய குணங்கள் நேர்பட பேசுவதை செய்ய இயலாமல் தடுத்துவிடும் என்பதை நாம் அறிதல் வேண்டும். உண்மை, நேர்மை, சத்தியம் இருப்பின் அஞ்சாமை தானாக வந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சுயநலமில்லாத மனத்தினால்தான் நேர்பட பேச முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் பாரதி கேட்கிறான், யாருக்கும் அஞ்சாதே, ஆற்றலோடு இரு, முகம் பார்த்து பேசு. யார் ஒருவர் திரிபுடையவராக இருப்பாரோ அவர்தான் முகம் பார்த்து பேச முடியாத இயல்பினை கொண்டிருப்பார். அவர் இயலாமை உடையவர். நல்ல எண்ணங்களும் நல்ல திறனும் நல்ல சிந்தனையும் இருப்பவர் ஒரு காலம் நேர்பட பேசுவதிலிருந்து மாறுபட மாட்டார் என்பதை பாரதி மிக அழுத்தமாக எண்ணுகிறான். அந்த எண்ணத்தின் விளைவாகத்தான் யாரிடம் பேசினாலும், அதிகாரியிடம் பேசினாலும் சரி, அல்லது வேறு எவரிடம் பேசினாலும் சரி, நீ உன் மனத்திலே இருப்பதை தெளிவாக அவர் முகம் பார்த்து பேச கற்றுக்கொள். அது நீ துணிச்சலானவன், ஆற்றலானவன் என்பதை வெளிப்படுத்தும் ஒரு முறை என்பதைத்தான் பாரதி மிக அழகாக நேர்பட பேசு என்று அறிவுறுத்துகிறான்.